கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்துல எல்பிஜி எரிவாயு ஏற்றி வந்த டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது அங்கு மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து சம்பவ இடத்திலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து எல்பிஜி எரிவாயு ஏற்றி வந்த பாரத் டேங்கர் லாரி வெள்ளிக்கிழமை அதிகாலை கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலம் மீது ஏறி காந்திபுரம் நோக்கி திரும்பும் போது சாலையில கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருக்கு. இதுல டேங்கர் லாரியிலிருந்து டேங்கர் மட்டும் கழண்டு விழுந்ததுல சேதம் ஏற்பட்டு எரிவாயு கசிய தொடங்கி இருக்கு. இதையடுத்து லாரியில இருந்தவங்க தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் நான்கு மணி நேரத்திற்கு மேலா எரிவாயு கசிவை தடுக்கக்கூடிய பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. தீயணைப்பு துறையினர் தொடர்ந்து லாரி மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து முன்னெச்சரிக்கை பணிகளையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. காவல்துறையினர் மேம்பாலத்துல போக்குவரத்துக்கு தடை செய்து போக்குவரத்துக்கு மாற்றுப்பாதையில திருப்பி விட்டிருக்காங்க. இந்த பணிகள் முடியறதுக்கு கூடுதல் நேரம் ஆகும்னு தெரிவிக்கப்பட்டிருக்க நிலையில எரிவாயு முழுவதும் வெளியேற்றப்பட்டாலோ அல்லது முழுவதும் தண்ணீர்ல கலக்கப்பட்டா பெரும் விபத்து தவிர்க்கப்படும்னு சொல்லப்படுது. இந்த நிலையில விபத்துக்குள்ளான டேங்கர் லாரியில இருந்து எரிவாயு தொடர்ந்து வெளியேறிக்கிட்டு இருக்கிறதால பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் சம்பவ இடத்திற்கு வந்திருக்க காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் எரிவாயு நிறுவன பொறியாளர்கள் பலரும் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அதிகாலையில நடந்த இந்த விபத்தால நல்வாய்ப்பா பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்க நிலையில விபத்துக்குள்ளான டேங்கரை அப்புறப்படுத்துவதற்காக கிரேன் மூலமா வாகனங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கு.